ஸ்ரீ குருபியோ நமஹ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. 63 நாயன்மார்களுடைய திவ்ய சரித்திரமும் பெரிய புராணத்துலேருந்து பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு சண்டேச நாயனாருடைய திவ்ய சரித்திரம் பார்க்க போகிறோம். சண்டேச நாயனார் யார் அப்படின்னா, எல்லா சிவன் கோவில்லையும் சண்டிகேஸ்வரர் இருப்பார் இல்லையா, அவர் தான் சண்டேச நாயனார். அவர் நாயன்மார்கள்லையும் ஒருத்தராக இருப்பார். 63 சன்னதியிலையும் அவர் இருப்பார். நாயன்மார்களே ஒருத்தராக இருப்பார். அவருக்கு தனி சன்னதி உண்டு. அவர் என்ன செஞ்சதுனால சிவகணத்தினுடைய பதவியில் அவர் போனார் அப்படிங்கிறத சரித்திரத்தில் பார்க்கலாம். சண்டேச நாயனார் சாதாரண அந்தணர் குலத்தில் பிறக்கிறார். இவர் அனுக்ஷணமும் சிவபக்தி பண்ணி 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 இப்படி ஒரு பதவி அடைஞ்சார். ஜீவ சேவை செய்கிறது தான் சிவ சேவை அப்படிங்கிறத இவர் வந்து செஞ்சு காமிச்சார். ஜீவ சேவையே சிவ சேவைன்னு விவேகானந்தர் சொல்லியிருக்கார். இவர் செஞ்சு காமிச்சார். சிவன் கோவிலுக்குள்ளே போனால் நம்ம நந்திகேஸ்வரர் அதிகார நந்தியை தாண்டி அவரோட அனுமதியோடு தான் சிவ தரிசனம் பண்ண முடியும். நான் சிவபெருமான தரிசனம் பண்ணி பிரசாதத்தை வாங்கிட்டு சண்டிகேஸ்வரரை பார்த்துட்டு அவருடைய அனுமதி பெற்று அவர் மூலமாக தான் அன்னைக்கு சிவபெருமானை பார்த்த தரிசனம் பண்ணின புண்ணியமே நமக்கு வந்து சேரும். சண்டிகேஸ்வரர் இல்லாமல் சிவ புண்ணியம் நமக்கு வரவே வராது. அதிகார நந்தி தான் உள்ளே போகிறதுக்கான உத்தரவு கொடுக்குறார். சண்டிகேஸ்வர சுவாமி தான் வெளியில் போகிறதுக்கான உத்தரவு கொடுக்குறார். இவர் சிவ தரிசன புண்ணியம் மற்றவாளுக்கு கொடுக்கறதுக்காகனே எப்போதும் நிஷ்டையில் இருக்கார். நிறைய பேர் இவரை நினச்சப்பா இவருக்கு காது கேட்காத சுவாமி, இவர் தூங்குற சாமி, அதனால தான் நம்ம கை தட்டுறோம் அவருக்கு முன்னாடி போய், அப்புறம் கை சொடுக்கிறது இதெல்லாம் பண்ணுவா சிவன் கோவிலில். ஆக்சுவலாக இவர் தூங்கவும் இல்லை, அது அவருக்கு காது கேட்காத சுவாமி அப்போ இந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. சில பேர் நூலை பிச்சு போடுவா, எனக்கு புது ட்ரெஸ் கிடைக்கணும் அப்படின்னு. ஆக்சுவலாக என்னென்னா, நம்ம சிவன் கோவிலுக்கு அன்னைக்கு போய் தரிசனம் பண்ணின அந்த ஒரு புண்ணியத்தை நமக்கு கொடுக்கறதுக்காக எப்போதும் அவர் நிஷ்டையில் இருக்கார். மெய்மையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த தாதை தாழ்மழுவினால் எரிந்த அம்மையா நடிச்சண்டி பெருமார்க்குமடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு காணேன். பகவான் மட்டும்தான் மெய், மற்றது எல்லாமே பொய். சுவாமி உடம்புக்குள்ளே இருக்கிறதுனால தான் உடம்புக்கே மெய்யின்னு பேர் வந்தது. அதனால் மெய்மையே அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காரு. இதை வந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சொல்கிறார். இப்போது ஒரே தர்மத்தில் இருந்து அந்த தர்மத்தை கடைசி வரைக்கும் கடைபிடிச்சு அந்த தர்மத்தினாலேயே கரை சேர்ந்தவா தான் nayanmargal. நிறைய சரித்திரம் பார்த்தா ஒரே மாதிரி அடியார்களுக்கு வந்து வஸ்திர தானம் பண்ணுறது, அடியார்களுக்கு அன்னதானம் பண்ணுறது, துணி துவச்சி போன இதுக்கு முன்னாடி இந்த நாயன்மாரோட சரித்திரம் பார்த்தோம். இப்படி ஒரே மாதிரி கைங்கரியத்தை கடைசி வரைக்கும் செஞ்சு தான் nayanmargal சிவபதத்தை அடைஞ்சான். இவர் என்ன பண்ணினார் அப்படின்னா, இவர் எந்த விஷயமா இருந்தாலும் சரி, சுவாமியோடைய காரியத்துக்கு விக்னமே வரக்கூடாது. குறுக்க ஏதாவது தடை வந்தால் அந்த தடை எதா இருந்தாலும் அதை நான் வந்து அதை சரி பண்ணிடணும், அதை தீர்க்கணும் அப்படிங்கிறது தான் இவருடைய முக்கியமான ஒரு குறிக்கோளாக இருந்தது. இவர் ஃபாலோ பண்ணுற ஒரு தர்மமாக இருந்தது. இவரோட வாழ்க்கை நமக்கு சொல்கிற விஷயம் என்னென்னா, பசுக்களை கோ சம்ரக்ஷணம், இதுதான் இவருடைய வாழ்க்கை வந்து முக்கியமாக சொல்கிறது. அது மட்டும் இல்லாமல் சிவபக்திக்கு எந்த விஷயம் வந்து தடையாக இருக்கோ அதை வந்து எதாக இருந்தாலும் அதை உடனே தீர்க்கணும் அப்படிங்கிற ரெண்டு விஷயத்தை தான் இவருடைய சரித்திரம் முக்கியமாக சொல்கிறது. தர்மங்களில் 32 வகையான தர்மம் இருக்குது. அதில் கோ சம்ரக்ஷணம்ங்கிறது ரொம்ப முக்கியம். அதாவது கோக்களை, பசுக்களை பாதுகாக்கிறது, பசுக்களை ஹிம்சை பண்ணாமல் இருக்கிறது. பசுக்களை வந்து ஹிம்சை பண்ணாமல், நான் இது வரைக்கும் நிறைய பேர் நம்ம நினைப்போம் பசுக்களை நான் கஷ்டப்படுத்தினதே கிடையாது, ஸோ நான் பாவமே பண்ணலை அப்படின்னு. மகாபெரிவா என்ன சொல்கிறாரா, பசுக்களை ஹிம்சை பண்ணாமல் இருக்கிறது மட்டும் ஒரு பாவம் இல்லாத ஒரு விஷயம் அப்படி கிடையாது. பசுக்களை வாழ்க்கையில் ஒரு தடவையாவது வாங்கி அது நன்னா பார்த்து வளர்த்துருக்கணும் லைஃப்பில் ஒரு கொஞ்ச காலமாவது. அது செஞ்சாதான் நம்ம பாவம் பண்ணாமல் இருக்கோம்னு அர்த்தம். அதாவது பசுக்களை பாதுகாக்கலைன்னா, ஒரு வகையில் வாங்கி வளர்த்து அதை நன்னா பராமரிக்கலைன்னா அது கூட பாவத்தில் சேருமா. உலக வாழ்க்கைக்கு மட்டும் இல்லாமல் தெய்வீக வாழ்க்கைக்கும் பசுக்கள் அவ்வளோ பிரயோஜனமாக இருக்குது. யஜ்ஞ யாகங்கள் பண்ணுறதுலேருந்து ஆரம்பித்து ஒரு குழந்தை பிறந்து கொஞ்சம் ஒரு குறிப்பிட்ட வயசு வளர்ந்ததுக்கு அப்புறமா நம்மலாம் வந்து லைஃப் லாங் பசும்பால் தான் சாப்பிட்றோம். ஸோ அதனால் பசு வந்து இன்னொரு அம்மாவாகவே இருக்குது. ஒரு முறை மகாபெரிவா வந்து திடீர்னு மடத்தில் வந்து அம்மாவை விற்கலாமா அம்மாவை விற்கலாமான்னு ஒரு நாள் ஃபுல்லாக ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாகவே இருந்தாலாம். வாசலுக்கும் கொல்லைக்கும் அலைஞ்சிட்டு எல்லாரை பார்த்தும் அம்மாவை விற்கலாமா விற்கலாமான்னு கேட்டுட்டு இருந்தாலும் இவளுக்கெல்லாம் என்ன பதில் சொல்கிறதுனே தெரியலையா. மகாபெரிவா ஏன் இந்த மாதிரி வித்தியாசமாக கேள்வி கேட்டுட்டே இருக்கா அப்படின்னு. அப்போ தான் அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கழிச்சு தான் யாருக்கும் கேட்கறதுக்கு தைரியம் இல்லை, ஏன் அப்படி சொல்கிறாருன்னு. அப்போது எல்லாரும் ஆமாம் விற்கக்கூடாது தான், கரெக்டு தான் அப்படின்னா, ஆனால் என்னன்னு புரியல இவாளுக்கு. அதுக்கப்புறம் மகாபெரிவா சொன்னாலாம், எல்லாரும் அடிமாட்டுக்காக பால் கறக்காத மாடை வந்து அடிமாட்டுக்காக விற்கிறாளே, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கேன்னு சொல்லிட்டு மகாபெரிவா வருத்தப்பட்டாலாம். தெய்வங்கள் அத்தனை தெய்வங்களுமே அத்தனை தேவதைகளும் தேவர்களும் ஒரு பசுக்குள்ள அத்தனை தேவதைகளும் இருக்கா, அதனுடைய உடம்புல அவ்வளவு தேவதைகளும் இருக்கு. ஒரு முறை பசுவை பிரதட்சணம் பண்ணி நமஸ்காரம் பண்ணினாலே அவ்வளவு புண்ணியம். பசுக்களை பார்க்கறதே புண்ணியமா. பசுக்கள் செத்தா கூட அதனுடைய தோல் வந்து வாத்தியங்களுக்கு பிரயோஜனமா இருக்கு. நம்ம நந்தனார் சரித்திரத்துல கூட பார்த்தோம். ஒரு முறை என்னாச்சான், ஸ்ருங்கேரி மகாபெரிவா பூஜைக்காக போயின்னு இருந்தாராம். அப்போது வழியில ஒரு பசுமாடு படுத்துன்னு இருந்துதான். அந்த பசுமாடு படுத்துருக்கும் போது எழுப்பி எழுப்பி வர கூட இருந்தவெல்லாம் எழுப்பி பார்த்தா அது நகரவே இல்லை. அன்னைக்கு தேதிக்கு அவர் என்ன பண்ணார், போய் அம்பாளுக்கு பூஜை பண்ண வேண்டியது அத்தனை பூஜையும் அந்த பசுவுக்கே அந்த பூஜையை பண்ணினாலாம். கோமாதா, பூதேவி, ஸ்ரீதேவி எல்லாருமே ஒன்று தான் அப்படின்னு சொல்லி அந்த மகாபெரிவா அன்னைக்கு அம்பாளுக்கு பண்ண வேண்டிய பூஜை பசுமாட்டுக்கே பண்ணினாலாம். 32 வகையான தர்மங்கள் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா? ஒரு ஒரு தர்மத்துக்கும் ஒரு ஒரு விசேஷம். ஒரு தடவை என்னாச்சா, மகாபெரிவாளை பார்க்கறதுக்கு யாரோ ஒருத்தர் வந்திருந்தாராம். பார்க்கறதுக்கே ரொம்ப சாதாரண ஒரு பிராமணனாக இருந்தாராம். அவர் வந்த உடனே மகாபெரிவா கூப்பிட்டு அவர் வர சொல்லுங்க, அவருக்கு வந்து எல்லா மரியாதையும் அவருக்கு பண்ணணும்னு சொல்லி அவர்கிட்ட கூப்பிட்டு அவரோட பேசியிருந்தாராம். என்ன பண்ணாரா, அஸ்வமேத யாகம் பண்ணுறவர் வந்திருக்காருன்னு சொன்னாராம். அஸ்வமேத யாகம் பண்ணுறவரா? அவரை பார்த்தா சாதாரண ராஜாக்கள் பண்ணுறதா அஸ்வமேத யாகம், இப்போல்லாம் யாருமே பண்ண முடியாது. ஆனால் அஸ்வமேத யாகம் பண்ணுறவர் வராருன்னு சொன்னாராம் மகாபெரிவா. அதுக்கு என்னன்னா, அவர் வந்து அனாதையாக யாருமே இல்லாமல் இறந்து போகிறவாளை சம்ஸ்காரம் பண்ணுவாராம். அவர் அந்த வேலையை தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்காராம். அந்த வேலையை ஒரு தடவை செஞ்சால் கூட, கோவிந்தா கொல்லி போடுறேன்னு சொல்லுவா இல்லையா, அது மாதிரி அந்த வேலையை வாழ்நாளில் ஒரு தடவை ஒருத்தருக்காக செஞ்சால் கூட அது அஸ்வமேத யாகம் பண்ணின பலனை கொடுக்குமா. அது மாதிரி தர்மங்கள் விதவிதமாக இருக்குது. குளம் வெட்டுறது, இப்போ நம்ம எல்லா இடத்துலையும் டேப் வச்சுருக்கோம். ஆனால் மிருகங்கள் வந்து சாப்பிடும்படி ஒரு குளம் வெட்டணுமா. குளத்துலேயும் எப்படி இருக்கணும்னா மகாபெரிவா சொல்கிறா, ஸ்லோப்பாக ஒரு பகுதி வைக்கணுமா. அது வந்து இறங்கி போய் தண்ணி குடிச்சிட்டு திரும்ப ஏறி போகிறதுக்கு வாக அந்த மாதிரி வைக்கணுமா. சாஸ்திரப்படி கல்யாணம் பண்ணுறதும் ஒரு வகையில் தர்மமா. சரியான முறைப்படி சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறபடி சரியான முறைப்படி கல்யாணம் பண்ணுறதும் ஒரு வகை தர்மமா. யாராக இருந்தாலும் சாப்பாடு போடுறது, பசிச்சவாளுக்கு சாப்பாடு போடுறது ஒரு வகையான தர்மம். இருக்கிற கோவிலை புனருத்தானம் பண்ணுறது, புனரமைக்கிறது, உயிராபத்தில் இருக்கிறவாளுக்கு ஹெல்ப் பண்ணுறது, உயிராபத்தில் இருக்கிறவாளுக்கு அவளுக்காக பிரார்த்தனை பண்ணிட்டு கோவில் பிரசாதம் கொடுக்கறது, அதுக்கப்புறம் மங்களகரமான வெத்தலை பாக்கு கொடுக்கறது, முடிஞ்ச வரைக்கும் நிறையா பேருக்கு வெத்தலை கொடுக்கறதுங்கிறது ஒரு வகையான புண்ணியமாக. ஒரு தடவை மடத்து வாசலில் ஒருத்தர் வந்து உட்காந்துட்டு இருந்தாராம். அவர் வெத்தலை போட்டுக்கிறதுக்கு இன்னைக்கு சுண்ணாம்பு இல்லையேன்னு வருத்தப்பட்டு உட்காந்துருந்தாராம். அது எப்படி கழவேற்றறிவார் மாதிரி மகாபெரிவாளுக்கு தெரிஞ்சதுன்னு தெரியல. கோசாலையில் இருக்கிற மகாபெரிவா அங்கே இருக்கிற ஒருத்தரை கூப்பிட்டு வாசலில் திண்ணையில் ஒருத்தர் உட்காந்துட்டு இருக்கார், அவருக்கு சுண்ணாம்பு வேணுமான்னு கேட்டு கொண்டு போய் கொடுத்துட்டு வா அப்படின்னு சொன்னாராம். மகாபெரிவா அதே மாதிரி நிறைய எல்லாமே செஞ்சு காமிச்சிருக்கா. என்னென்ன மதமான தர்மங்கள் இருக்கோ அது எல்லாத்தையும் செஞ்சு காமிச்சிருக்கா. ஜெயிலுக்கு போய் ஒரு தடவை ஆகாரங்கள் கொடுத்து அவளை பார்த்துட்டு நல்ல வார்த்தை சொல்லிட்டு அவளோட ஒரு நாளெல்லாம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அது மாதிரி வந்திருக்காளாம். ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் தர்மங்கள் இருக்குது, அது எல்லாத்தையும் செஞ்சு காமிச்சிருக்காரு மகாபெரிவா. இந்த கதையை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து இவர் செய்கிற முக்கியமான விஷயமே கோ சம்ரக்ஷணம் தான். இவர் எங்கே பிறந்தார் அப்படின்னா சேங்கலூர் அப்படின்னு சொல்லப்படுற, இப்போ வந்து சேங்கனூர்னு சொல்கிறோம், சேங்கலூர் அப்படின்னு சொல்லப்படுற ஊரில் இவர் பிறந்திருக்கார், அவதாரம் பண்ணியிருக்கார். மகாரண்யம் ஸ்ரீ முரளிதர குருஜி அவர்கள் சேங்கனூரை பற்றி ஒரு கீர்த்தனை ஒன்று பண்ணியிருக்கார். அந்த கீர்த்தனையில் சேங்கனூருடைய பெருமையை அற்புதமாக சொல்லியிருக்கார்.
சங்கபுரி மகம் பிரணமாமி, சங்கபுரி மகம் பிரணமாமி, சங்கபுரி மகம் பிரணமாமி, சங்கபுரி மகம் பிரணமாமி.
சேங்கனூருக்கு சங்கபுரின்னு ஒரு பேர் இருக்குது. சங்கபுரியை நான் நமஸ்கரிக்கிறேன் அப்படின்னு பாடுறார்.
கூஜத் கோகில பிருந்தயுதாம் சுப்பிரமணிய நதி தீரஸ்திதாம் சங்கபுரீமஹம் பிரணமாமி.
சோலைகள்லாம் அழகாக இருக்கா, அங்கே குருவிகள்லாம் அழகாக கொஞ்சி விளையாடுறதான். இந்த ஊரில் மண்ணி ஆறுன்னு ஒன்று இருக்குது. இப்போ அதுக்கு மண்ணியாறுன்னு பேர். சுப்பிரமணிய சுவாமி இங்கே வழிபட்ட ஸ்தலமாக இருக்கிறதுனால சுப்பிரமணிய தீர்த்தம்னு பேர் அந்த ஆறுக்கு. சுப்பிரமணிய ஆறு தான் இப்போ மருவி மண்ணி ஆறுன்னு ஆயிடுது.
சங்க சக்கரதர ஸ்ரீனிவாசாலயாம் சகிதேவி சமேத சக்திகிரீசாலயாம் சங்கபரிமஹம் பிரணமாமி.
சங்கு சக்கரதாரியா ஸ்ரீனிவாச பெருமாள் இங்கே இருக்கார். இதே ஊரில் தான் சக்திபுரீஸ்வரர் இருக்கார். சக்திபுரீஸ்வரரோட ஆலயத்தில் தான் சுப்பிரமணிய சுவாமி வழிபாடு பண்ணியிருக்கார் இல்லையா, பூஜை பண்ணியிருக்கார். அந்த கோவிலும் இங்கே இருக்குது. ஹரிஹர பேதம் இல்லாமல் ரெண்டு கோவிலும் இங்கே இருக்குது.
வியாக்கியான சக்கரவர்த்தி ஸ்ரீகிருஷ்ண சூரி ஜனன பாக்யேன பரம பவித்ராம் சங்கபுரீமஹம் பிரணமாமி.
வியாக்கியான சக்கரவர்த்தி ஸ்ரீ கிருஷ்ண சூரி சுவாமிகள், அதாவது பெரியவாச்சான் பிள்ளை அவர்கள் அவதாரம் பண்ண ஸ்தலம் இது. பெரியவாச்சான் பிள்ளை அவர்கள் வந்து எடுத்துன்னு வந்த சால கிராமத்திலேருந்து தோன்றினவர் தான் அந்த ஸ்ரீனிவாச பெருமாள். அப்பேற்பட்ட சுவாமி வியாக்கியான சக்கரவர்த்தி அவர். அவர் அவதாரம் பண்ண ஸ்தலமும் இந்த ஸ்தலம் தான், செங்கனூர் தான்.
சிவபக்தாக்ரஹண்ய பக்த சார்வபௌம சண்டிகேஸ்வர அவதார ஸ்தலாம் சங்கபுரீமஹம் பிரணமாமி.
இவா எல்லாரும் அவதாரம் பண்ணுறதுக்கு முன்னாடி, அதுக்கும் முன் எப்பயோ எத்தனையோ காலம் முன்னாடி சண்டிகேஸ்வர சுவாமி அவதாரம் பண்ண ஸ்தலம் செங்கனூர். இது எல்லாமே இருக்கட்டும், இவா எல்லாருமே நம்ம பார்க்காத சுவாமிகள் தான் இவாள்லாம். ஆனால் நம்மளுடைய சமகாலத்தில் நம்ம எல்லார் கூடவும் இருந்து வாழ்ந்துட்டு நம்ம எல்லாரையும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு நமக்கு எல்லாருக்கும் பக்தியை கொடுத்த ஸ்ரீ ஸ்ரீ கிருஷ்ணபிரேமி சுவாமிகள் அவதாரம் பண்ணின ஸ்தலமும் இதான்.
பாகவத பரமஹம்ச சார்வபௌம பிரேமிகேந்திர சத்குரு அவதார சோபிதாம் சங்கபுரீம் அஹம் பிரணமாமி.
பிரேமிகேந்திர சத்குரு சுவாமிகள் ஸ்ரீ ஸ்ரீ அண்ணா அவதாரம் பண்ணின ஸ்தலமும் செங்கனூர் தான். பாகவத பரமஹம்ச அப்படின்னு பாடியிருக்கார் ஸ்ரீ ஸ்ரீ முரளிதர குருஜி அவர்கள். பாகவத பரமஹம்ச அப்படின்னு பரமஹம்ச பாகவதர்னு ஞானானந்த சுவாமிகளை ஸ்ரீ ஸ்ரீ அண்ணா பாடியிருக்கா இதே மாதிரியான வார்த்தைகளை. சண்டேஷ நாயனார், அதாவது சண்டிகேஸ்வர சுவாமிகளுடைய சரித்திரத்தை அடுத்த வீடியோவில் இதோட கண்டினியூஷனை போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி தொடர்ந்து நிறைய சரித்திரங்கள் கேட்கணும்னா SANT CHARITHRA TAMIL இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய சரித்திரங்கள், மகான்களோட சரித்திரங்கள் பிளேலிஸ்ட்டில் இருக்குது. உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது போய் பாருங்கள். சர்வம் ஸ்ரீகிருஷ்ணர்ப்பணம். அனைத்து நமஸ்காரங்களுடன் ஸ்ரீமதி ராம்குமார். நன்றி.